நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் சுடர் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எழில் சுடர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே ரூம்லேயே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கனகவல்லி அம்மா வந்து கண் முழிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே உள்ளே வந்து எல்லாருமே வராங்க. அதாவது எழில் சுடர் மனோ எல்லாமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க கண்ணு முழிச்ச உடனே வந்து சுடர் சுடரங்க சுடரங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து அந்த பக்கம் நிற்காங்க. அம்மா நான் இந்த பக்கம் நிற்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அம்மாடி சுடர் எங்கள் வீட்டை விட்டு எங்கேயும் போயிடாதம்மா, நீ எங்கள் வீட்டில் தாம்மா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, நான் எங்கம்மா போக போகிறேன், நான் அந்த வீட்டில் தான்மா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து நம்ம எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்பா எழில் சுடரை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாதுப்பா, அதான்ப்பா என்னோட மெயினான ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் கவலையப்படாதீங்கம்மா, சுடர் வந்து நம்ம வீட்டில் இருப்பா, அவளை எந்த காலத்துலையும் வந்து நான் வீட்டை விட்டு போன்னு சொல்ல மாட்டேன், போதுமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் போதும்ப்பா, எனக்கு இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து வராங்க. அம்மா நீங்கள் வந்து ஒன்றும் கவலையப்படாதீங்க, கவலையை வந்து மனசில் எதுவுமே வச்சுக்கிறாதீங்க சரியா, எப்போ பார்த்தாலுமே சந்தோஷமாகவே இருங்க, நீங்கள் வந்து சீக்கிரமாகவே குணமாயிருவீங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எழிலை மட்டும் டாக்டர் வந்து வெளியில் கூப்பிட்றாங்க. சார் நீங்கள் மட்டும் கொஞ்சம் வெளியில் வாங்கலேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. சார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ உங்கள் அம்மாவோட சந்தோஷத்துக்காக வந்து நீங்கள் வந்து உங்கள் மனைவி கூட சேர்ந்து வாழ்ந்து தான் சார் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன சார் யோசிக்கிறீங்க, உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது, ஏன்னா நீங்கள் வந்து டாக்டர் தானே, ஒரு பேஷண்ட்டை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிட்டா அவங்களோட உடம்புல உள்ள வியாதியெல்லாம் சரியாகும்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் வந்து இப்போ அவங்களுக்கு தேவை வந்து சந்தோஷம், அதை நீங்கள் தான் சார் கொடுக்க முடியும், யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார், எங்கள் அம்மாவோட நல்லதுக்காகவாது எங்கள் அம்மாவோட சந்தோஷத்துக்காக நான் வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல முடிவு எடுத்துடுறாங்க. அடுத்த சீனில் வந்து அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து நம்ம சுடர் தான் ஆரத்தியெல்லாம் எடுக்காங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு போய் சோஃபாவில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நம்ம எழில் என்னென்னமோ சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நான் ஃபாரின் டாக்டர்லாம் பேசிட்டேன், எல்லாமே உங்கள் ரிப்போர்ட் அனுப்பி வச்சுட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன், அவங்க ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, 3 மாதத்தில் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மட்டும் சந்தோஷமாக மட்டும் இருங்கம்மா, 3 மாதத்தில் உங்கள் உடம்பு ஜம்முன்னு சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு சந்தோஷம் வந்து அதில் இல்லைப்பா, எனக்கு ஒரே சந்தோஷம், நீயும் சுடரும் சேர்ந்து தான் வாழணும், அதில் தான்ப்பா எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா அதையே சொல்லிகிட்டு இருக்கீங்க, அவள் நம்ம சீட்டிங் பண்ணி வந்தவம்மா, அவளை எப்படிம்மா நம்ம வந்து ஏற்றுக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்பா எழில் என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி என்ன சொன்னாங்க நம்ம காசியம்மா என்ன சொன்னாங்க, இந்த திருமணம் வந்து அவளுக்கு தெரியாமல் தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பிற அவங்க பேச்சை மீற முடியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியா சேர்ந்து வாழுங்கப்பா, அதுதான்ப்பா எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், அதான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைம்மா என்னால் முடியாது, நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்துவை எவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது நீங்களே இவ்வளோ சொல்லலாமா, நான் இந்துவை லவ் பண்ணிவிட்டு இப்போ எதுக்கு மனோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது மெயினான ரீசன் வந்து அவளோட வாழ்க்கையவே அவள் வந்து தியாகம் பண்ணியிருக்கா, அதுக்காக தான் நான் வந்து அவளை கல்யாணம் பண்ண முடிவு பண்ணேன், இல்லைன்னா நான் கல்யாண ஆசையே இல்லாமல் தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
சரிப்பா நடந்தது நடந்து போச்சு, இப்போ வந்து நீ சுடர் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்ட, காசியம்மாவும் உன்னை சேர்ந்து தானே வாழ சொல்லியிருக்காங்க, நீ சேர்ந்து தான்ப்பா வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு லேசாக இருமல் வாரி வந்துடுது. உடனே வந்து அம்மாடி சுடர் தண்ணி கொடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா இருங்கம்மா நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம எழில் போய் கிச்சனில் தண்ணி எடுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம சுடர் வந்து பிடுங்கிடுறாங்க. கொடுங்க முதல்ல, என்கிட்ட தானே அம்மா கேட்டாங்க, நான் கொண்டு போய் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ எங்கள் அம்மா கொடுக்கக்கூடாது, நான் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிச்சனில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ராமையா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்போக்குள்ளே வந்து தண்ணியை கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, நம்மளே வந்து அம்மாவுக்கு மோந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க போய் வந்து வாட்டர் கேனில் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோடனே பார்த்தீங்களாமா அவங்க ரெண்டு பேரும் எலியும் பூனை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தண்ணி கொடுக்குறதுல கூட எழில் சார் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு ராமையா. ஆமாம் ராமையா, அதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி அவன் மனசை மாற்ற போகிறேன்னு தெரில, அவன் வந்து பிடிவாதக்காரன், அவனை எப்படியாவது மாற்றணும், ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வந்து எழில் வந்து மாறிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் வந்து மாடியில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க பால்கனியில் கனகவல்லி அம்மா. அந்த நேரத்தில் வந்து ராமையாட்ட சொல்லி அனுப்புகிறாங்க, போய் வந்து எழிலையும் சுடரையும் கூட்டு வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராமையா வந்து ரெண்டு பேரையும் கூட்டு வராங்க. ரெண்டு பேருமே மாடிக்கு வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கனகவல்லி வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போ உங்களை எது கூப்பிட்டு விட்டேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் என்னோடய ஆசை. நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தனித்தனி ரூமில் இருக்கீங்க, இது வந்து சரியாக இருக்காது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ரூமில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீங்கள், அவ கூட நான் சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் ஒரே ரூம்லலாம் வாழ முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாரு. அப்பா என்னப்பா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒரே ரூமில் தான்ப்பா இருக்கணும், அதை விட்டுட்டு நீ என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக ஒரே ரூமில் இரு. அம்மாடி சுடர் உனக்கு ஓகே தானே, நீ வந்து எழிலோட ரூமில் இருக்கிறதுக்கு ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ஓகே சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா கடைசியில் இவரும் வேறு வழி இல்லை, நம்ம எழிலுக்கு வந்து வழி இல்லை, அம்மாவோட உடம்பு பார்க்கறதுக்காக சரிம்மா என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. இதெல்லாம் மனோ பார்த்துட்டு இந்த கிழவி ஹார்ட் அட்டாக் வந்து போனாலும் போய் தொலைஞ்சிருக்கலாம், அதை விட்டுட்டு இவங்களை தேவையெல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு இருக்கா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இங்கிட்டு ஒரு பக்கம் பயங்கரமான கோபத்தில் இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம சுடர் வந்து அவங்க ரூமில் இருந்து துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டில் இந்த ரூமுக்குள்ளே வந்து பயங்கரமாக சந்தோஷத்தில் சூப்பராக இருந்தோம், இப்போ போய் எழில் சார் கூட போய் இருக்க சொல்லிட்டாங்க கனகவல்லி அம்மா. அவர் எப்போ பார்த்தாலும் உருன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் கூட எப்படி நான் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம அஞ்சலி வந்து வராங்க. சுடரம்மா என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் நான் சந்தோஷமாக இருந்தேன் சுடர், இப்போ பார்த்தா அவங்க அப்பா கூட போய் என்னை இருக்க சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அங்கே போய் தான் நீங்கள் இருக்கணும், அப்பா கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு என்ன பண்ணுறது, அம்மாவோட கனகவல்லி அம்மாவோட சந்தோஷத்துக்காகவாது அவங்க உடல்நலம் சரியாக இருக்காக நான் போய் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து மேலே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. மேலே வந்து அங்கே இவர் இருக்கார், நம்ம எழில் இருக்கார். போன உடனே துணியை கீழே வச்சுட்டு பீரோவில் எல்லா துணியும் எடுத்து கீழே போட்டுடுறாங்க. நம்ம எழிலோட துணியை கீழே போட்டு இவங்க துணியை வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா லூஸ்தனமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஹலோ இது என்னோட ரூம், இனிமேல் என்னோட பங்கு இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க துணியெல்லாம் அடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.